ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், Rishivandiyam சட்டமன்ற தொகுதியில் வசந்தம் கார்த்திகை எம்எல்ஏ போன டைம் என்ன வாக்குறுதி கொடுத்தாருனாக்கா, Rishivandiyam தொகுதியில் தாலுகா ஆஃபீஸ் கட்டித்தரோம், தீயணைப்பு நிலையம் கட்டித்தரோம், அதை கட்டித்தரோம், இதை கட்டித்தரோன்ட்டு ஒன்று கூட கட்டித்தரல. Rishivandiyam பகுதி மக்களை வந்து அவர் ஒதுக்குறாரு, ஒருதலை பட்சமாக பார்க்குறாரு. எல்லா ஆஃபீஸையும் கொண்டு போய் பகண்டகோட்டு ரோட்லேயே போட்டுட்ருக்காங்க. பகண்டகோட்டு ரோட்டில் யூனியன் ஆஃபீஸ் இருக்குது. அப்புறம் இப்போ இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு காலேஜை கொண்டு போய் அங்கே போட்டாங்க. தாலுகா ஆஃபீஸையும் அங்கேயே கொண்டு போய் போட்டாங்க. Rishivandiyam பகுதியில் ஒன்றுமே கிடையாது, அரசு அலுவலகங்கள் ஒன்றுமே கிடையாது. அது எப்படி ரிஷிவந்தியத்து மக்கள் ஓட்டு மட்டும் இனிக்குது உங்களுக்கு, அவங்களுக்கு நல்லது எதுவும் பண்ண மாட்டீங்களா? இதற்கான பலனை வந்து அடுத்த சட்டமன்ற எலெக்ஷனில் வந்து நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. Rishivandiyam தொகுதி வந்துட்டு ஏற்கனவே காங்கிரஸ் கோட்டையாக இருந்தது. ரெண்டாவது இப்போ திமுக கோட்டையாக இருக்குது. இப்போ அடுத்த எலெக்ஷன்லாம் யாரோட கோட்டையாக மாறப்போகுதுன்னு தெரியாது. மாறப்போகுது, கண்டிப்பாக மாறிடும் அடுத்த டைம். இதோட பலனை வந்து அடுத்த டைம் எலெக்ஷனில் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க திமுக கட்சிக்காரங்க. தாலுகா ஆஃபீஸை கொண்டு போய் பகண்டகுட்டு ரோட்டில் போட்டுருங்க. இதுக்கு வந்து Rishivandiyam பகுதி மக்கள் வந்துட்டு கண்டனம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இதுக்கு வந்துட்டு எங்கள் ஊருக்கு எதுவுமே செய்யலை, அப்புறம் நீங்கள் கொடுத்த காலண்டர் மட்டும் என்னத்துக்கு? வசந்தம் கார்த்திகை எம்எல்ஏக்கு நாங்கள் கண்டன எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இது பார்க்கலாம். எங்கள் வீட்டில் இருக்கிற காலண்டரை நாங்கள் எரிச்சிட்டோம். உங்கள் வீட்டில் இருக்கிற காலண்டர்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்களா பண்ணிக்கோங்க.
ஏய், நான் மூஞ்சில
ஆ,
அடிச்சிட்டு போறேன். உக்காந்துட்டே ஓட்டு. ஏன்?
ரோட்டில் நான் தான் தெரியும் எல்லாருக்கும்.
அது என்னத்துக்கு?
இது போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேரணும். போங்க.
படம் வைக்கணுமா நம்ம?